அல்ஹம்துலில்லாஹ். ஒரே நிமிஷம் இருங்க, ஸ்பீக்கர் போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். கேட்குதா உங்களுக்கு?
ஆ, கேக்குது ஹஜ்ரத்.
சரிம்மா, இது கடைசி நாள் என்ன?
ஆ.
சரி, இப்போ கேள்வி உங்களுக்கு கேட்குறேன். நீங்கள் லைவ் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் அந்த லைவ் அப்புறம் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு கேள்வி கவனிச்சிருங்க.
லைவ் பார்க்கல ஹஜ்ரத்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நோன்பாளியினுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வாடை இருக்கு இல்லையா?
ம். கஸ்தூரி மனம் ஹஜ்ரத்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. ஹதீஸ் கேட்டிருக்கீங்க,
கேட்டீங்க ஹஜ்ரத் எனக்கு.
பார்த்துட்டீங்களா அந்த வீடியோ?
இல்ல, பார்த்துட்டேன் ஹஜ்ரத்.
சரிம்மா சரிம்மா, அல்ஹம்துலில்லாஹ். அப்போ
வேற கேஸ் கொஸ்டின் கேளுங்க ஹஜ்ரத்.
வேற கொஸ்டின், அதுல இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன். அல்லாஹ் நோன்புக்கு பதிலாக என்ன பிரதிபலன் கொடுப்பதாக சொல்கின்றான்?
ஆ,
நோன்புக்கு பதிலாக என்ன ஆப்ஷனா?
ஆப்ஷன். ஆமா ஹஜ்ரத்.
அல்லாஹ் நன்மையை கொடுக்கிறான். ஆப்ஷன் பி தீமையை அளிக்கின்றான். ஆப்ஷன் சி தன்னையே கொடுக்கின்றான்.
ஆ.
அதற்கான கூலியை தன்னையே கொடுக்கிறானா, நன்மையை கொடுக்குறானா?
நன்மை கொடுக்கிறான் ஹஜ்ரத். நன்மை கொடுக்கிறான். ஆமா ஹஜ்ரத்.
சரிம்மா. இப்போ நீங்கள் சொன்ன பதில் வந்து சரியான பதிலா அப்படின்னா ராங் ஆன்சர். புரியுதா? அதற்கான கூலியை தன்னையே அல்லாஹ் கொடுக்குறான். புரியுதா? அதுதான் சரியான பதில். எல்லா இபாதத்துக்குமே அல்லாஹ் நன்மை கொடுக்குறான். ஆனால் வந்து இந்த இபாதத்துக்கு மட்டும் அல்லாஹ் தான் கூலி கொடுக்குறான். சரி, அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் வின்னருன்னு முதல்ல சொல்லிட்டேன்.
இன்னையோட முடிச்சா ஹஜ்ரத்?
என்னம்மா?
இன்னையோட முடிச்சா?
முடிஞ்சுமா 30 நாள். இன்ஷால்லா நாளைக்கு குலுக்கல், லைவ் இருக்காது, குலுக்கல் தான் டைரெக்டாக.
ஆ.
இன்ஷால்லா அதுக்கு அடுத்து இன்ஷால்லா நான் சொல்லுவேன் எப்படி அது நடக்குமா, லைவ் நடக்குமா இல்லையான்றதை இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் நான் சொல்லுவேன் உங்களுக்கு. சரி, வலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். ஃபஸ்ட்டு லைவ் முடிஞ்சுச்சு. ரெண்டாவது யாரும் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம். யாரு?
ஆஃபியா ஹஜ்ரத்.
ஆஃபியாவா? ஆஃபியா, எந்த ஊர் நீங்கள்?
ஆஃபியா. நாகூர் ஹஜ்ரத்.
ஜஸ்லினா குரல் மாதிரியே தெரியுதும்மா. சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
இல்ல ஹஜ்ரத்.
இப்போ
மச்சி மச்சி ஹஜ்ரத்.
சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்கட்டுமா?
ஆ, கேளுங்க ஹஜ்ரத்.
நோன்பு எதை போன்றது? 3 ஆப்ஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஆ.
நோன்பு வந்து நரகத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும். இரண்டாவது, நோன்பு ஷைத்தானிடமிருந்து நம்மை கேடயத்தை போன்று பாதுகாக்கும். ஆப்ஷன் சி பாவத்திலிருந்து பாதுகாக்கும். இதில் எது சரியான பதில்? ஆப்ஷன் சொல்லட்டுமா மறுபடியும்?
நரகத்திலிருந்து பாதுகாக்குது ஹஜ்ரத்.
நரகத்திலேருந்து பாதுகாக்குதா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. நரகத்திலேருந்து பாதுகாக்கும், பாவத்திலேருந்து பாதுகாக்கும். ஆப்ஷன் சி வந்து கேடயமாக பாதுகாக்கும். இன்னைக்கு போட்ட வீடியோலே பதில் இருக்கு அதுக்கு. சொல்றீங்களா?
பாவத்திலிருந்து பாதுகாக்கும் ஹஜ்ரத்.
பாவத்திலிருந்து. சரி சரி. இப்போ நீங்கள் சொன்ன பதில் வந்து ராங் ஆன்சர். கேடயம் தான், புரியுதா? கேடயம். ஆனால் பாவத்திலேருந்து கேடயமாக வந்து பாதுகாக்குது. சரி, அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் ஓரளவுக்கு பதில் சொன்னீங்க. இல்லை நான் வேற கேள்வி கேட்கட்டுமா உங்களுக்கு?
கேளுங்க ஹஜ்ரத்.
சரி. அல்லாஹ் தாலா முதல் முதல்ல நமக்கு எந்த நோன்பை கடமையாக்கினான்? ரமலானுடைய நோன்பா அல்லது ஆஷுராவுடைய நோன்பா?
ஆசுரா நோன்பு.
ஆஷுரா நோன்பு தான். மாஷா அல்லா, மாஷா அல்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்றைக்கான ஆஃபியா, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
ஆஃபியா.
சரி, இன்ஷால்லா தொடர்ந்து முடிஞ்சு போச்சு இன்னைக்கோட லைவு. இன்ஷால்லா நான் சொல்கிறேன்.
சரி ஹஜ்ரத்.
சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. சரி, 3 கால் அட்டன் பண்ணிடலாம் நேற்று சொன்ன மாதிரி. அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபோன் கட் ஆயிடுச்சு. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
அலைக்கும் சலாம். இர்ஃபான்,
ஆமா ஹஜ்ரத்.
3 கால் அட்டன் பண்ணுங்கன்னீங்க இல்லையா?
ஆமா ஹஜ்ரத், சொல்லுங்க ஹஜ்ரத்.
அதுக்கு தான் அட்டன் பண்ணிட்டேனா.
நன்றி ஹஜ்ரத்.
ஜஸாக்கல்லா. சரிம்மா, இன்ஷா அல்லா. இப்போ கேள்வி கேட்கட்டுமா உங்களுக்கு?
கேட்கலாம் ஹஜ்ரத்.
சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, இரவனுடைய கடைசி தொழுகை என்னது? இரவனுடைய கடைசி பகுதியில் தொழப்படுகின்ற தொழுகையினுடைய பேர் என்ன?
ஹஜ்ரத்.
என்னம்மா?
ஹஜ்ரத்.
தஹஜ்ஜத்தா?
ஹஜ்ரத். ஆமா ஹஜ்ரத்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, புரிஞ்சுக்கிட்டேங்க விஷயத்த. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா பதில் சொல்லிட்டீங்க. பார்ப்போம் இன்ஷா அல்லா, குழுக்கல்ல உங்களுடைய பேர் வரதா இல்லை மற்ற பிள்ளைங்களுடைய பேர் வரதா இன்ஷா அல்லா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சொல்லுங்க.
ரமலானில் வந்து சொன்ன மாதிரி நான் அஸ்மால் ஹுஸ்னா கேட்பேன். முடிஞ்ச வரைக்கும் 100 பேர் யார் பதில் யார் கரெக்டாக தப்பு இல்லாமல் சொல்கிறாங்களோ இன்ஷா அல்லா அவங்களுக்கு கண்டிப்பாக பரிசு இருக்குது. பார்க்கலாம்.
ரமலான்ல ஹஜ்ரத்?
ஆமாம், ரமலானில் கேட்பேன். 15ல் கூட கேட்கலாம், அப்படி இல்லை 27ல் கூட கேட்கலாம்.
பொது தேர்வு ஹஜ்ரத் எனக்கு.
சொல்கிறேன் இன்ஷா அல்லா. நான் ரமலானுடைய முதல் நாள்லேயே அப்டேட் அது சொல்லிடுறேன், யார் எந்த நாளில் நான் இது பண்ணுறேன் அப்படின்றது. சரி,
எனக்கு பொது தேர்வு ஹஜ்ரத். ஒரு நாள் தான் வருது.
என்னம்மா?
ஒரு பப்ளிக் எக்ஸாம்
பப்ளிக் எக்ஸாமா?
ரமலான்ல வருது ஹஜ்ரத் எனக்கு. துவா செய்யுங்க.
எந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருப்பீங்க இப்போ நீங்கள்?
தெரியல.
பார்த்துட்டு தான் ஸ்கூல் இன்ஷால்லா பார்க்கலாம் ஹஜ்ரத். ஏன்னா ஸ்கூல் அதனால வைக்கலாம் ஸ்கூல்ல.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, இன்ஷால்லா நல்லா படிங்க.
6 வருஷம் வந்துட்டு இருக்கேன்.
நல்லா படிங்க இன்ஷால்லா.
இன்ஷால்லா ஹஜ்ரத்.
சரிம்மா, அஸ்ஸலாமு கண்டிப்பாக, அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி ஹஜ்ரத். நான் சொன்னதால மூணாவது கால் அட்டன் பண்ணதால ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாகிஸ்தான் ஹஜ்ரத்.
மாஷா அல்லாஹ், 3 கால் அட்டன் பண்ணாங்க. எனக்கு வேறு கால் வந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் அப்புறமா ஃபோன் பண்ணால் நல்லாயிருக்கும். சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்டுடலாமா? சரிம்மா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன் உங்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அனைத்து விஷயங்களும் என்ன? கேள்வி விளங்குதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதெல்லாம் என்ன? அப்படி இல்லைம்மா, விஷயத்தை கேட்கல. அவங்க சொன்ன வார்த்தைகளுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க? 3 ஆப்ஷன் கொடுக்குறேன். ஒன்று, அவங்க சொன்ன வார்த்தைகளுக்கெல்லாம் குரான் என்று சொல்லப்படும். ஆப்ஷன் பி என்ன, அவங்க சொன்ன வார்த்தைகளுக்கெல்லாம் ஹதீஸ் என்று சொல்லப்படும். ஆப்ஷன் சி, அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் தீன். இதில்
குரான், தீன்,
நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
குரான், தீன் வச்சு தீன்,
மோதினார் சொல்லுங்க. ராமா, என்னம்மா குரானா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதெல்லாம் குரானா?
குரான்,
நல்லா யோசிச்சு சொல்லணும்.
ஹதீஸ், ஹதீஸ், ஹதீஸ்.
குரான்னு சொல்றவங்க கை தூக்குங்க. ஹதீஸ்ன்னு சொல்றவங்க, தீனுன்னு சொல்றவங்க. கரெக்டா சொல்லும். நீ ஹதீஸா குரானா?
தீன்,
நீ சாதிக் பாஷா,
தீன்,
மோதினார், மோதினார் நீங்க என்னது?
ஹதீஸா?
சரி, இப்போ யார் சொன்னது சரி அப்படின்னு பார்த்தா இம்ரானா, அவன் பேர் என்ன, அஃபானா? அஃபான் சொன்னதான் கரெக்ட். ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது எல்லாமே ஹதீஸ். நீ ஹதீஸ்ன்னு சொல்லி மாற்றிட்ட. சரி, அல்ஹம்துலில்லாஹ். அப்போ யார் இன்றைக்கான வின்னர்? அஃபான். மாஷா அல்லாஹ், முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு கடைசி நாள், இன்னைக்கு கடைசி நாள். கரெக்டாக பதில் சொன்னது வந்து நம்ம யாருப்பா, உன் பேர் என்ன? அஃபான் தான். அவர் தான் இன்றைக்கான வின்னர். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு குழுக்களில் பார்க்கலாம். உங்களுக்கான பரிசுகள் இங்கே இருக்குது. இன்ஷால்லா இந்த பிள்ளைகளுக்கான பரிசும் இருக்குது. இன்ஷால்லா நான் எல்லாமே நான் டோட்டலாக நான் காட்டுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ந்து இந்த லைவ் நடக்குமா அப்படின்றத இன்ஷால்லா நாளைக்கு ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.